எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்றத்துல இருக்கக்கூடிய அந்த செங்கோலை நீங்க எடுக்கணும், செங்கோலை நீங்க பாராளுமன்றத்துல வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அகிலேஷ் யாதவ் அவர்களுடைய கட்சியான இந்த சமாஜ்வாதி கட்சியிலிருந்து ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் வந்து கடிதம் எழுதியிருந்தாரு. அது குறித்து நம்ம கொஞ்சம் பார்க்கலாம், கொஞ்சம் தெளிவாகவே நாம பார்க்கலாம். லாஸ்ட் இயர் புதிய பாராளுமன்ற கட்டிடம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா தமிழகத்திலிருந்து இந்த செங்கோலானது போச்சு. அது மட்டும் இல்லாம ஆதீனங்கள் படைசூழ இந்து மத சடங்குகள்லாம் செஞ்சு அந்த புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை திறந்தாங்க. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அந்த செங்கோலிற்கு எப்படி மரியாதை செலுத்தினாரு, எங்க செங்கோலை போய் வச்சாரு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அப்போவே இங்க பல பேர் பயங்கரமா எதிர்ப்புகள் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் தமிழகத்திலிருந்து தான் அந்த ஒரு செங்கோலே போயிருக்கு. சோழர் காலத்து செங்கோல் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த செங்கோலை குறித்து நாம பெருமைப்படணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் அதுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. இது மாதிரிலாம் வைக்கவே கூடாது, இது மாதிரிலாம் பண்ணவே கூடாது, இது என்ன மன்னராட்சியா, இது மக்களாட்சி, மக்களாட்சியா இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டமேனிக்கு பேசிட்டு இருந்தாங்க. இவங்க இது மாதிரிலாம் கதறினாங்க இல்லையா? இதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, செங்கோல் அப்படிங்கிறது நம்மளுடைய ஹிந்துத்துவ கலாச்சாரம், சனாதன தர்மத்தினுடைய கலாச்சாரத்துல ஒண்ணுதான். அதனாலதான் அவங்க அதை ஏத்துக்க முடியாம அந்த கதறு கதறினாங்க. இந்த எதிர்கட்சிகள் என்னதான் இப்படி கத்தி கதறி கூச்சல் போட்டு உருண்டு புரண்டு அழுதாலும் பாஜக அதை ஏத்துக்கவே இல்லை. பாஜக என்ன சொன்னாங்கன்னா, செங்கோல் அப்படிங்கிறது நீதியின் அடையாளம், அது தமிழர்களுடைய கலாச்சாரம், அது நம்ம பாரத கண்டத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது குறித்து நம்ம எல்லாருமே பெருமை தான் அடையணுமே தவிர இது மாதிரிலாம் இழிவா பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அந்த ஒரு விஷயத்த பண்ணி முடிச்சாங்க. இப்ப 18வது மக்களவை கூட்டமானது தொடங்கி இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா சமாஜ்வாதி கட்சி இருக்கு இல்லையா, அகிலேஷ் யாதவ் அவர்களுடைய சமாஜ்வாதி கட்சி, அதுல இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன சொல்லியிருந்தாரு, இத மாதிரி நீங்க செங்கோலை வைக்க கூடாது, அங்க செங்கோலை எடுத்துட்டு நீங்க அரசியலமைப்பு புத்தகத்தை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சபாநாயகருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த சமாஜ்வாதி கட்சியினுடைய MP RK Chaudhary இருக்கார் இல்லையா, அவரு இது குறித்து ஊடகத்துல கூட பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அரசியலமைப்பு என்பது ஜனநாயகத்தின் சின்னம், ஆனால் பாஜக கடந்த ஆட்சியில் நாடாளுமன்றத்தில் செங்கோலை நிறுவியது. செங்கோல் என்பது மன்னரின் கையில் இருக்கும் தடி. மன்னராட்சிக்கு பிறகு நாம் சுதந்திரம் அடைந்து விட்டோம். இப்போது வாக்களிக்க தகுதியான ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இந்த நாட்டை வழிநடத்துவதற்கான அரசாங்கத்தை தேர்வு செய்கிறார்கள். இப்போது நாடு மன்னரின் தடியால் இயங்குமா அல்லது அரசியலமைப்பின்படி இயங்குமா? எனவே ஜனநாயகத்தை காப்பாற்ற நாடாளுமன்றத்தில் செங்கோலை நீக்கிவிட்டு அரசியலமைப்பை நிறுவ வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த RK Chowdhury என்பவர் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் தான் ஒரு தரமான காமெடி சம்பவமே நடந்தது. இந்த கட்சியுடைய, இந்த சமாஜ்வாதி கட்சியுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் இருக்கார் இல்லையா, அவரு இந்த விவகாரத்தை எப்படி சமாளிச்சாருன்னா, பிரதமர் மோடி அவர்கள் செங்கோலை அங்க வைக்கும் போது அந்த செங்கோலுக்கு தலைவணங்கி மரியாதை கொடுத்தாரு. ஆனா அரசியலமைப்புக்கு அவரு தலைவணங்கி மரியாதை கொடுக்கல.
அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் எங்களுடைய MP RK Chowdhury இவர் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. மத்தபடி அவரு அங்கிருந்து செங்கோலை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மோசமா சமாளிச்சிருக்காரு. சமாஜ்வாதி கட்சியினுடைய MP RK Chowdhury அவர்கள் அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா, செங்கோலுக்கு எதிரான ஒரு கருத்து சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த கருத்தை அவர் கட்சியுடைய தலைவரே ஏத்துக்கல. ஆனா காங்கிரசுடைய எம்பியான மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் அந்த ஒரு கருத்தை ஏத்துக்கிட்டு அவரும் அதே மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, செங்கோல் என்பது மன்னராட்சியை குறிக்கிறது, அந்த சகாப்தம் முடிந்து விட்டது என்பதில் நாங்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறோம். எனவே மக்கள் ஜனநாயகம் மற்றும் அரசியலமைப்பை நாம் கொண்டாட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மாணிக்கம் தாகூர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இத மாதிரி ஒரு சில பேர் மட்டும் சமாஜ்வாதி கட்சி MP RK Chowdhury அவர்கள் சொன்ன விஷயத்தை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா நிறைய பேரு அவர் சொன்ன கருத்தை ஏத்துக்கவே இல்லை. இன்ஃபேக்ட் அவர் கட்சியுடைய தலைவரே ஏத்துக்கல. இத மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா பாஜக இதை பார்த்துட்டு சும்மா இருக்குமா? கண்டிப்பா சும்மா இருக்காது. சும்மாவே பாஜக இந்த புள்ளி வச்ச கூட்டணியை போட்டு பொல பொலன்னு பொழப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது இத மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொன்னாங்கன்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. எல்லாருமே வச்சு செஞ்சுட்டாங்க. உண்மையாலே பல தரமான சம்பவங்கள் அந்த இடத்துல நடந்தது. இந்த சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பி செங்கோலை எடுக்கணும்னு சொல்லி ஓம் பிர்லா அவர்களுக்கு, சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார் இல்லையா, அந்த கடிதத்துக்கு ஓம் பிர்லா அவர்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காருன்னா, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ நீங்க அமைதியா இருங்க, உங்களுடைய கடிதத்தெல்லாம் நாங்க ஏத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது, நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயத்த நான் நிராகரிக்கிறேன் சொல்லிட்டு அவருடைய கருத்துக்கு எதிரான கருத்தை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சமாஜ்வாதி கட்சி எம்பி சொன்ன கருத்துக்கு எதிராக இவங்களா மட்டும் கிடையாதுங்க, UP முதல்வரான திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் கூட பேசியிருக்காரு. அவருடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அதுவும் தமிழ்ல ட்வீட் போட்டு அவருடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அது இன்னைக்கு சம வைரலா போயிட்டு இருந்தது. திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்டை தயவு செய்து நீங்களும் பாருங்க. இந்திய நாட்டின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை சமாஜ்வாதி கட்சி எப்போதுமே மதித்தது இல்லை. செங்கோல் பற்றிய அக்கட்சியின் முக்கிய தலைவர்கள் தெரிவித்துள்ள கருத்துக்கள் கண்டனத்துக்குரியது மட்டுமின்றி அவர்களின் அறியாமையையும் காட்டுகிறது. குறிப்பாக தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரான இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளின் அறியாமையை காட்டுகிறது. செங்கோல் இந்தியாவின் பெருமையான அடையாளங்களுள் ஒன்று. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் செங்கோலுக்கு உயரிய மரியாதையை அளித்து இந்தியர்கள் அனைவருக்குமே பெருமை சேர்த்துள்ளார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய செங்கோல் குறித்து UP முதல்வரான திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொல்லியிருக்காரு. UP முதல்வருக்கு வந்த ரோஷம் நம்ம ஊர் ஊபிஸ்களுக்கு வந்ததா? இல்ல, வரவே இல்லை. தமிழர்களான நாம பெருமைப்பட வேண்டிய விஷயத்துக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் பேசிட்டு இருந்தாங்க. செங்கோலுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. இப்ப வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய நிர்வாகி, ஒரு எம்பி, அவரு செங்கோலுக்கு எதிராக தமிழ் கலாச்சாரத்தை அவமானப்படுத்தி பேசியிருக்காரு. அதுக்கு இவங்க ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா?
இல்ல, ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. இந்த செங்கோல் விவகாரம் வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் பெரும்பான்மையா சொன்ன கருத்துக்கள் என்னன்னா, செங்கோல் அப்படிங்கிறது ஹிந்து மதத்துக்கானது, நம்ம நாட்டினுடைய பாராளுமன்றத்துல ஹிந்து மத அடையாளமான இந்த செங்கோலை வைக்கக்கூடாது, நம்ம நாடு ஒரு செக்குலர் நாடு, ஒரு மதத்திற்கு மட்டும் சார்பாக அங்க எந்த ஒரு விஷயத்தையுமே வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட உருட்டுகளை உருட்டிட்டு இருந்தாங்க. அப்படி உருட்டுனாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்டுக்கிறேன். திராவிட சித்தாந்தவாதிகள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க, ராஜராஜ சோழன் ஹிந்து கிடையாது, இந்த சோழர்கள் ஹிந்து கிடையாது, நம்ம நாட்டுடைய அரசர்கள் ஹிந்துக்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அவங்களே தான் சொல்றாங்க, செங்கோல் அப்படிங்கிறது ஹிந்து மத அடையாளத்துக்குரியது, இந்து மத அடையாளத்துக்குரியது, இந்து மத அரசர்கள் வச்சிருந்த அந்த செங்கோலை நீங்க பாராளுமன்றத்துல வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை இப்ப சொல்றாங்க. அது எப்படிங்க, இதுல எங்கெங்க லாஜிக் இருக்கு? ராஜராஜ சோழன் ஹிந்து இல்லைன்னா அவருடைய காலத்துல உபயோகப்படுத்தப்பட்ட இந்த செங்கோலும் ஹிந்து மத அடையாளம் கிடையாது. இந்த செங்கோல் ஹிந்து மத அடையாளம்னா அப்ப ராஜராஜ சோழனும் நம்முடைய அரசர்களும் ஹிந்துக்கள் தானே. உருட்டுனா ஒரே மாதிரி உருட்டணும், இந்த மாதிரி மாத்தி மாத்தி எல்லாம் உருட்டக்கூடாது. பாருங்க எப்படி மாட்டிக்கிறீங்க பாருங்க. முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல இந்த மாதிரியான உருட்டுக்கள் அவங்க சொல்லி முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள பாருங்க இப்படி ஆதாரத்தோட மாட்டிக்கினானுங்க. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.